இந்த அதிகாலை வேளையிலே கூடி வந்திருக்கிற அனுதின தியான குழுவில் இருக்கிற அனைவருக்கும் முதலாவது அன்போடு குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். தேவனுடைய வார்த்தையை கேட்க ஆவலோடு இருக்கிற உங்களுக்கு தேவன் நல்வார்த்தைகளை அவருடைய சத்தியத்திலிருந்து கொடுக்க உதவி செய்வாராக. வெளிப்படுத்தல் ஐந்தாம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து ஏழு வரைக்கும் ஒரு மேலோட்டமாக ஓரலாக நாம் சில வார்த்தைகளை சொன்னோம். அதாவது உள்ளும்புறமும் எழுதப்பட்டு ஏழு முத்திரைகளால் முத்தரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலதுகரத்தில் பார்க்க முடிந்தது. புஸ்தகத்தை திறக்கவும் முத்திரைகளை உடைக்கவும் தகுதியானவன், அதாவது பாத்திரவான் யார் என்று மிகுந்த சத்தமிட்டு கூறுகிற ஒரு பலமுள்ள தூதனை யோவான் பார்த்தார். அந்த காட்சி என்னவென்றால், யாரும் அதை திறக்க கூடாது இருந்தது. பார்க்கவும் புத்தகத்தை திறக்கவும் அதை பார்க்கவும் கூடாது இருந்தது. அப்படியானால் அதற்கு ஒரு தகுதி இருக்கிறதாக விவரிக்கப்படுகிறது. அது யாரென்றால் வானத்திலாவது பூமியிலாவது பூமியின் கீழாவது. அப்போ நம்ம இது மரித்தோரையும் குறித்து பேசுகிறது என்பதாக நாம் பார்த்தோம். அப்போ யோவான் இப்பொழுது அந்த காட்சியை பார்க்கும்போது அழுதார் என்பதை கடந்த வாரத்திலே நாம பார்த்தோம். அவரை பார்த்து மூப்பர்களில் ஒருவன் அவரை தேற்றினான், நீ அழ வேண்டாம். அதுக்கான காரணம் என்ன, ஏன் அழ வேண்டாம்னு சொல்றான்னா, யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று அவர் சொன்னார். அப்போ ஆறாம் வசனத்துல ஆட்டுக்குட்டியானுடைய விவரமானது அங்கே சொல்லப்பட்டது. அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி. தேவனுக்கு முன்பே ஒரு திட்டம் இருக்கிறது. மூப்பர்கள் மத்தியில நிற்க கண்டாரு. அது ஏழு கொம்புகளையும் ஏழு கண்களையும் உடையதா இருந்துச்சு. அந்த கண்களை பற்றின விவரம் என்னவென்றால், அந்த கண்கள் பூமியெங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய ஏழு ஆவிகள் சொல்லப்படுது. இப்போ அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவுடைய வலதுகரத்திலிருந்து புஸ்தகத்தை வாங்கிட்டார். பாருங்க, சிங்காசனத்தில் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, ஆட்டுக்குட்டியானவர் ஒருவர் இருக்கிறார். அப்ப சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறவர் தேவன்தான் என்பதை நாம் நாலாம் அதிகாரம் முழுதும் கூட படித்தோம். சரி, இப்போ வாங்கின பொழுது என்ன நடந்தது என்பதை எட்டிலிருந்து பதினான்கு வரைக்கும் நம்ம வாசிப்போம்.
அந்த புத்தகத்தை அவர் வாங்கின போது அந்த நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்துக்கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாசைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலுமிருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியருமாக்கினீர். நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். பின்னும் நான் பார்த்தபோது சிங்காசனத்தையும் ஜீவன்களையும் மூப்பர்களையும் சூழ்ந்திருந்த அநேக தூதர்களுடைய சத்தத்தை கேட்டேன். அவர்களுடைய லக்கம் பதினாயிரம் பதினாயிரமாகவும் ஆயிரம் ஆயிரமாகவும் இருந்தது. அப்பொழுது என்ன சொன்னாங்கன்னா, அவர்கள் அவர்களும் மகா சத்தமிட்டு, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார் என்று சொன்னார். யார சொல்றாங்க? ஆட்டுக்குட்டியானவர் தான் சொல்றாங்க. ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையும் ஐஸ்வர்யமும் ஞானமும் பலமும் கனமும் மகிமையும் தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள தகுதியானவராக இருக்கிறார் என்று சொன்னார். நான் முன்னமே ஒரு காரியத்தை நாம் படிச்சிருக்கிறோம். பரலோகத்தில் காண்கிற காட்சிகளும் பூமியிலே சொல்லப்படுகிற காரியங்களையும் நாம் பிரித்து பார்க்கணும். அதே நேரங்களில் இயேசு பூமியிலே வந்தபோது நடந்த காரியங்களையும் நமக்கு என்ன சொல்லப்படுகிற என்கிற காரியங்களையும் கூட நாம் பார்க்க வேண்டும் என்று நாம் பார்த்தோம். அதற்கு நான்கு ஜீவன்களும் ஆமேன் என்று சொல்லின. ஆமா, தகுதியாக தான் இருக்கிறது என்று சொல்லின. இருபத்தி நான்கு மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை என்ன செய்றாங்க, வந்து தொழுது கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கிற வசன பகுதி. இதிலிருந்து ஒரு மேலோட்டமாக ஓரலாக சில வார்த்தைகளை சொல்லிட்டு பிறகுதான் நம்ம பாடத்தில் ஒவ்வொன்றாக ஆராய்ந்து பார்க்க போறோம். சரி, எட்டாம் வசனத்தில் இயேசு அந்த புத்தகத்தை வாங்கின போது நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக என்ன செய்தார்கள் என்றால் வணக்கமாய் விழுந்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒவ்வொருவரும் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்திருந்தனர்.
இந்த வசனம் தேவனிடத்தில் நாம் அதிக ஊக்கத்தோடும் ஆர்வத்தோடும் செபிப்பதற்கு நம்மை உற்சாகப்படுத்தும். நிச்சயமாகவே பரிசுத்தவான்களுடைய ஜெபம் தமது சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவனிடத்தில் போய் சேருகிறது. பரிசுத்தவான்களுடைய ஜெபங்கள் அவருக்கு சுகந்த வாசனையாக உள்ளது. இதை போன்றதொரு விவரிப்பை எட்டாம் அதிகாரம் மூணுலிருந்து நாலுல கூட நாம் பார்க்கலாம். வேறொரு தூதனும் வந்து தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியில் நின்றான். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த தூபவர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூபவர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. இது ஒரு ஜெபத்திற்கு தொடர்பாக பழைய ஏற்பாட்டு விவரங்களோடு நமக்கு பேசப்படுகிறது. அப்போ இன்றைக்கு பரிசுத்தவானுடைய ஜெபங்கள் அவருக்கு சுகந்த வாசனையாக இருக்கிறது என்று நாம் பார்த்தோம். இதை போன்றது ஒரு விவரிப்பை தான் எட்டு மூணுலேருந்து நாலு வரைக்கும் காண முடியும். ஆனால் துன்மார்க்கருடைய ஜெபம் பற்றி இங்கு இல்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். நீதிமான்களுடைய ஜெபத்தை மட்டுமே தேவன் கேட்கிறார். தங்கள் இருதயத்தில் பாவ சிந்தனைகளின் ஜெபத்தை தேவன் கேட்பதில்லை. சங்கீதம் அறுபத்தி ஆறு எட்டுல ஓகே சங்கீதம் மன்னிக்க வேண்டும். ஓகே ஆ சரி, சங்கீதம் அறுபத்தி ஆறு பதினெட்டுங்க. என் இருதயத்தின் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேரானால் கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார் என்று சொல்றார். அதே மாதிரி ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு கூட தேவன் நமக்கு செவி கொடாதபடி நம்முடைய பாவங்களும் அக்கிரமங்களும் முகத்தை மறைக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம பாவியாக இருப்போம் என்றால் அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்த்து விட முடியாது. யாக்கோபு ஐந்து பதினாறு, ஒன்று பேதுரு மூணு பன்னிரெண்டு, ஒன்று யோவான் மூணு இருபத்தி ரெண்டெல்லாம் அவருடைய சித்தத்தின்படி நாம ஜெபிக்கணும். நம்மை சிருஷ்டித்தவருடைய நோக்கி அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம ஜெபிக்கும்படி நம்ம கட்டளை இருக்கிறது.
ஜெபங்கள் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரிடத்தில் சேர்கிறது என்பது எவ்வளவு ஒரு சிறப்பான ஆசீர்வாதம் என்பதை பாருங்கள். நமக்கு இருக்கிற, நமக்கு தேவைப்படுகிற ஒரே மத்தியஸ்தர் யார் என்று கேட்டால் இயேசு கிறிஸ்து. ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஐந்துல அதை நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய ஜெபங்கள் சுகந்த வாசனை போன்று தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது என்பது நம்மை உற்சாகப்படுத்துகிறது. ஏன்னா நம்ம ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து நமது விண்ணப்பங்களை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். பிலிப்பியர் நாலு ஆறுல அதை நம்ம வாசிக்கிறோம். அப்போ அவர் எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை சிந்தைகளை காத்துக்கொள்ளத்தக்கதாக நமக்கு உதவி செய்கிறாரு. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து ஏழுல நாம இடைவிடாம நாம செபிக்கணும், நெகேமியாவை போன்று. லூக்கா பதினெட்டுல சோர்ந்து போகாம நம்ம தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். நாம நடந்தாலும் எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் வேலைகளை செய்தாலும் இடைவிடாம தேவன்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு இருக்கிற பொழுது நமக்கு ஆசீர்வாதமான சூழ்நிலை கிடைக்கும். நம்ம ஜெபத்தின் மேன்மையை உணராவிட்டால் நமக்கு நாமே நாம தீங்கிழைத்துக் கொள்கிறவர்களாக இருப்போம். சரி, வெளிப்படுத்தல் ஐந்து எட்டுல பரலோகத்தில் சுரமண்டலங்கள் உபயோகப்படுத்தப்பட்டிருப்பதை வைத்து சபையிலே இன்னைக்கு இசைக்கருவிகள் வாசிக்கலாமே என்று வாதிடுகிறவர்களும் இருக்கிறார்கள். முன்னாடியே நாம் சொல்லிட்டோம் பரலோகத்தினுடைய காட்சி என்று சொல்லி. இந்த விவாதம் நியாயமா நியாயம் இல்லையான்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏற்கனவே முன்னமே சில பதிவுகளை வச்சிருக்கிறோம். இந்த இசைக்கருவி வாசிக்கிற பிரமாணம் எதில் சேர்க்கப்பட்டிருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, மன்னிக்கணும், யாருடைய காலத்தில் வந்தது என்பதை பற்றியும் நியாயப்பிரமாணத்திற்கு பின்பாக வந்து தாவீது நியாயப்பிரமாணத்தில் வாழ்ந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்டது. நியாயப்பிரமாணம் முடிந்து போனது. ஆகவே இதை வைத்து இசைக்கருவிகள் வாசிக்கலாம் என்று சொல்லிவிட முடியாது. நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக விரும்புகிற யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்து போவார்கள். பாருங்கள், மனிதன் என்ன சொன்னாலும் அவன் அடங்குறது கிடையாது. இன்று இசைக்கருவிகள் இல்லாமல் ஒரு பாடல் அவங்களுக்கு இல்லவே இல்லை. பாருங்க, அப்படியானால் அதை தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறாரா என்றால் இல்லை. பாருங்கள், தேவன் ஏற்றுக்கொள்ளாத ஒன்றை நாம் செய்வதன் மூலமாக என்ன சாதிக்கப் போகிறோம்?
தேவன் ஒன்றை சொல்லுகிறார், அதை நான் செய்ய மறுக்கிறேன். அப்ப தேவனுக்கு அது எப்படி போய் சேரும்? இஸ்ரவேல் மக்கள் காணிக்கை கொண்டு வந்தார்கள். ஏசாயா ஒன்றாம் அதிகாரத்தில் வீண் காணிக்கை என்று சொன்னார். ஓசியா, ஏசாயா போன்றவர்கள் மாதப்பிறப்பு, பண்டிகை, ஓய்வு நாள் இதெல்லாம் எதுக்குன்னு கேட்கிறார். அப்போ இந்த மாதிரி விவாதம் செய்கிற மக்கள் பரலோகத்தில் இருக்கிற சில காரியங்களை பற்றி காட்டக்கூடியது நம்ம அங்கே போய் பார்ப்போம். நமக்கு பூமியிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சில நேரங்களில் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போ முதலாவது இசைக்கருவிகள் என்பது உலக பிரகாரமான பூமிக்குரிய பொருள், அது அநித்தியமானது. ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினெட்டுல மாறாக பரலோகம் நித்தியமானது, சரீரப்பிரகாரமாக காணப்படாத இடம். ஆகையால் நாம் பூமியில காண்கிற எக்காலம், சுரமண்டலம், இந்த ஆர்கன் அல்லது இது போன்ற எந்த ஒரு இசைக்கருவியோ பரலோகத்தில் உருவகமாக தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர நேரடியாக இருக்குமான்னா அங்கே போய் பார்ப்போம். நம்ம ஒன்றை நிஜ பொருளில் எடுத்துக்கொள்ள கூடாது. இதே வேறு விதமாக சொன்னால் பரலோகத்தில் சுரமண்டலங்கள் ஒன்றென்று உருவகமாக விவரிக்கப்பட்டிருப்பது எந்த வகையில் நாம் பூமியிலே தேவனை ஆராதிக்கும் போது நிஜமான இசைக்கருவிகளை உபயோகிப்பதற்கு அங்கீகாரமாகாது. யெகோவா மக்கள் சொல்றாங்க, அந்த பரமண்டல ஜெபம் பண்ணும்போது உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. சரி, ஆமா, நம்ம ஒத்துக்குவோம். பூமியிலே செய்யப்பட்டதற்கான எந்த ஒரு அடிச்சுவடும் யாருடையது? இயேசு கிறிஸ்துவனுடையது. அப்ப இயேசுவோ அப்போஸ்தலர்களோ செய்யாத ஒன்றை நாம் செய்வதற்கு துணிகரம் கொள்வது எப்படி? பாருங்க, அப்படியானா அவங்க செஞ்சிருக்கணும் இல்லையா? அவங்களும் நம்முடைய அடிச்சுவடை வச்சிருக்காங்க. கிறிஸ்து தான் பிரதான மாதிரியா இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நாமளா அதில் மாதிரியில் இல்லாத ஒன்றை செய்வது என்பது நம்ம கற்பனையை மீறுவதாக இருக்காதா? பரலோகத்தில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு செயலை நாம் இந்த பூமியின் சபையில் செய்யக்கூடிய அதிகாரம் பெற்றுக்கிறோம் என்று சொல்லுவோ சொல்லவே முடியாது. ஏனெனில் பரலோகத்திலே எதிர்காலத்தில் அதுவும் குறிப்பாக உருவக முறையில் நடக்கக்கூடும் என்று விவரிக்கப்பட்டிருக்கிற காரியங்களின் மூலம் நாம் ஆளுகை செய்யப்படாம புதிய ஏற்பாட்டினாலே நாம் ஆளப்படுகிறோம். ஆராதனையிலே சபையாக கூடி பாடுகிற ஒரு இசைதான் புதிய ஏற்பாட்டில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை பாடுகிற அந்த சங்கீதங்கள் என்று சொல்லப்படுது இல்லையா, கீர்த்தனைகள். இப்போ பாடுங்கள் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அப்போ எபேசியர் ஐந்து பத்தொன்பதுலையும் கொலோசியர் மூன்று பதினாறுலையும் இருதயத்தில் கர்த்தரை பக்தியுடன் பாடி. அப்ப ஏன் இந்த மக்கள் இவ்வளவு பெரிய குதிச்சல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆடம்பரம் பண்றாங்க, ஏன் இசைக்கருவிகள் செய்றாங்க? பாருங்க, இசைக்கருவிகளை ஒழிச்சிட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் இருக்காது?
பாருங்க, ஆட்டம் முதலாவது நின்றோம். ஆட்டம் நின்றா ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் பேச்சுக்கு மட்டும்தான் உதவும். அப்புறம் எதுக்கு ஊஃபர் எதுக்கு வரப்போகுது? பாருங்க, அந்த அந்த இசைக்கு தான் அநேக இசைக்கருவிகளை தயார் பண்றாங்க. அப்போ உலகத்தோட ஒத்த வேஷம் தரிக்கிற ஒரு ஆராதனையாக நாம் இருக்கக்கூடாது. கிறிஸ்துவின் அடிச்சுவடில் இல்லாத ஒன்றை நாம் செய்வதென்பது தேவன் ஏற்றுக்கொள்வாரா என்பதை நீங்கள் நிதானித்து பாருங்கள். சரி, வசனம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்துல நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் புதிய பாட்டை பாடினாங்க. அந்த புதிய பாட்டு, ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாசைக்காரரிலும் ஜனங்களிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று தம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டபடியால் அந்த புத்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராக இருக்கிறார் என்று சொல்லுகிறது. ரொம்ப அருமையா இருக்கு இல்லையா? அது அதுக்கான தகுதியை அவர் சொல்றார். சகல கோத்திரங்கள், பாசைக்காரர்கள், ஜனங்களிலுமிருந்து எங்களை தேவனுக்கென்று தம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டபடியால் அந்த புத்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராக இருக்கார். பாருங்க, அப்ப எப்படி தகுதி அடைந்தார் என்று சொல்லுகிறதா? ஆமா, நிச்சயமாக. இந்த தகுதியெல்லாம் கொடுத்தவர் யாரு? மற்ற மற்ற வசனங்களை நான் பார்க்க இங்க சொல்லல. இயேசு இந்த எல்லா தேசத்தாருக்கும் கோத்திரத்தாருக்கும் ஜனங்களுக்கும் பாசைக்காரருமாக தான் மரிச்சிருக்கார். சுவிசேஷம் இவங்க எல்லாருக்கும் தான் பிரசங்கிக்கப்படணும். வெளிப்படுத்தல் பதினான்கு ஆறு, பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளும் கோத்திரத்தாரும் பாசைக்காரரும் காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாய் இருந்து என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் எல்லாரும் பரலோகத்திலே காணப்பட்டு வெளிப்படுத்தல் ஏழு ஒன்பது கூட அங்கே தேவனுக்கு மகிமை கொண்டு வருவார்கள். புதிய ஏற்பாட்டிலே விசுவாசத்தின் கதவுகளை தேவன் புறஜாதிகளுக்கும் திறந்திருக்கிறார் என்பது ஒரு ஆசீர்வாதமான செயல். இன்னும் ஒரு விலை மிகுந்த ஆசீர்வாதம், அப்போஸ்தலர் பதினொன்று பதினெட்டும் பதினாலு இருபத்தி ஏழையும் நாம் எந்த தேசத்திலிருந்து அல்லது இனத்திலிருந்து வருகிறோம் என்பதோ, என்ன மொழி பேசுகிறோம் என்பதோ, நம்முடைய தோல் நிறம் கருப்பா வெள்ளையா அல்லது அழுக்கா என்பதோ, ஏழை பணக்காரன் என்பதோ ஒரு பிரச்சனையே கிடையாது. தேவன் வெளிப்படைய வெறுமனே வெறும் முகத்தை மதிப்பவர் கிடையாது. இந்த வெளிப்புற காரியங்களை தேவன் முகத்தை பார்க்க மாட்டார்.
நம்முடைய இருதயத்தை மாத்திரமே அவர் பார்க்கிறவராயிருக்கிறார். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு அதை வாசிக்கிறோம். அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்குகிறாரு, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாக இருந்திருக்கேன்னு சொல்றார். அப்போ ஒரு பத்து முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுல வாசிக்கிறோம் இல்லையா? கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் சமமான நிலைதான் உள்ளது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. நீங்க எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள ஒன்றா இருக்கிறீங்க. கலாத்தியர் மூணு இருபத்தி எட்டுல அதை வாசிக்கிறோம். இது கிறிஸ்தவத்தின் வல்லமை மிகுந்த ஒரு உயர்வான ஒரு காரியமாக இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக ஜனங்கள் தேவனைப் போல மற்றவர்களுக்கு தீர்ப்பளிக்காம அடிக்கடி தவறிழைத்து விடுறாங்க. யோவான் ஏழு இருபத்தி நாலுல தோற்றத்தின்படி தீர்ப்பு. நாம் மாம்சத்தின்படி தீர்ப்பு செய்து தோற்றத்தின்படி காரியங்களை அளவிடாவிட்டால் நாம் குற்றமுடையவர்களாகி ஆகிவிடுவோம். நாம் அதற்காக தேவனால் நியாயம் தீர்க்கப்படுவோம். யாக்கோபு ரெண்டு ஒன்னுலேருந்து பதிமூணுல நம்ம தோற்றங்களை பார்த்தா ஒரு பொன் மோதிரம், மினுக்குள்ள வஸ்திரம். இன்றைக்கு அப்படி மதிக்கிற மக்களை நீங்கள் பார்க்குறீங்களா? எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, எவ்வளவு நம்மளை கவனிக்கிறாங்க, எவ்வளவு நமக்காக வேலை செய்கிறாங்க. இவங்களை தேவன் அப்படி கனப்படுத்தும்படி கேட்கிறாரா? விசுவாச அளவுகளில் அதிக அதிகமாய் வளர்ந்திருக்கிற மக்களை பார்த்து நாம் கனப்படுத்துவது நியாயமாக இருக்கலாம். ஆனால் பொருள் மூலமாக கனத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிற மக்கள் விசுவாசத்தை இழந்து போவார்கள். அது ஒரு பெருமையானது. பாருங்கள், அவர்கள் அதை ஒரு பெருமையாகவே கருதுவார்கள். அது தேவனுக்கு விருப்பமில்லாத ஒன்று. அப்படி நாம பட்சபாதத்தோடு விசுவாசங்களை பற்றி கொள்ளக்கூடாது. அப்ப தேவனிடத்தில் பட்சபாதத்திற்கு ஜாதி பிரிவினைகளுக்கும் மாம்ச பேதங்களுக்கும் இடம் கிடையாது. அவைகள் அவைகள் கிறிஸ்துவின் சபைக்கு உடன்பாடு உடன்பாடானது கிடையாது. நாம் எல்லோரையும் மீட்கும்படியாக கிறிஸ்து மரித்தார் என்பதாகவும், தேவனைப் போல மற்றவர்களை அதே அன்போடும் சமத்துவத்தோடும் நியாயமான உணர்வோடும் நடத்துவதற்கான வாய்ப்பை கிறிஸ்துவானவர் நம்ம எப்படி நடத்தினாரோ அதே போல நாம் கூட நன்றியுள்ளவர்களாக மற்றவர்கள் என்ன செய்யணும், மற்றவர்களை நாம நடத்துகிற பிள்ளைகளாக நாம இருக்கணும். அதுதான் தேவனுக்கு விருப்பமான செயலாக இருக்கிறது. அந்த புதிய பாடல் இயேசு நம்மை தேவனுக்கென்று ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் ஆக்கியிருக்கிறார் என்றும் நாம் பூமியிலே ஆளுகை செய்வோம் என்றும் சொல்லுகிறது.
இது கிறிஸ்துவின் வருகைக்கு பின் இயேசுவும் அவரை பின்பற்றுகிறவர்களும் பூமியில் உள்ள எருசலேமில் பூமிக்குரிய ராஜ்யத்தில் ஆயிரம் வருடம் அரசாளுவார்கள் என்ற ஆயிரம் வருட அரசாட்சி கொள்கையோடு ஒத்துப்போவதில்லை. புதிய படலானது இப்பொழுது ராஜாக்களாகவும் ஆசாரிகளாகவும் இருக்கிறார்கள் என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறது. வெளிப்படுத்தல் ஒன்று ஐந்திலிருந்து ஆறு. ஆவிக்குரிய ராஜ்யமாகிய சபையில் நாம் பங்காக இருக்கிறோம். மத்தேயு பதினாறு பதினெட்டு பத்தொம்போது, அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு கடந்த நேரங்களில் படிச்சிருக்கிறோம். நம் ஆவிக்குரிய பலிகளை செலுத்தும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாக இருந்து ஒன்று பேதுரு ரெண்டு ஐந்திலிருந்து ஒன்பதுல கிறிஸ்துவின் தலைமைக்கு கீழாக பணிபுரிகிறோம். எபேசியர் ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஐந்து இருபத்தி மூணு, கொலோசியர் ஒன்று பதினெட்டு. அப்ப கிறிஸ்துவுக்குண்டான நம்முடைய ஆளுகை என்றென்றைக்கும் இருக்கும். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஐந்து. நாம் உண்மையாகவே ஒரு நித்திய ராஜ்யத்தின் பங்காக இருக்கிறோம். தானியேல் ரெண்டு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து, மத்தேயு பதினாறும் பதினெட்டு பத்தொன்பது. சரி, இதெல்லாம் விவரமானமோ ஆயிரம் வருஷ அரசாட்சி கொள்கை என்ற தனி பாடத்தில் நாம படிக்க இருக்கிறோம். வசனங்கள் பதினொன்று பன்னெண்டுல யோவான் அநேக தூதருடைய சத்தத்தை கேட்டான், கண்டான். அவருடைய லக்கம் பதினாயிரம் பதினாயிரமாகவும், பதினாயிரம் பதினாயிரம்னா இப்படியே நீங்க பெருக்கிட்டு போனீங்கன்னா ஒரு ஒரு கோடிக்கு சமமாக, ஆயிரம் பதினாயிரம் அது பத்து லட்சத்திற்கு சமமாக சொல்ல முடியும். இந்த எண்ணிக்கைகள் பரலோகத்தில் எண்ணிலடங்கா தூத சேனைகள் உண்டென்பதை விளக்குவதற்காக கொடுக்கப்பட்டுள்ள உண்மை என்று வெளிப்படையாக தெரிகிறது. சரி, நான்கு ஜீவன்களையும் இருபத்தி நான்கு மூப்பர்களையும் போலவே இந்த தூதர்களும் ஆட்டுக்குட்டியானவர் பாத்திரராயிருக்கிறார். எப்படி பாத்திரராயிருக்கிறார் என்று சொல்லி நாம் உண்மையை பார்த்திருக்கிறோம். தகுதியானவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவங்க சொன்னதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி நான்கு மூப்பர்களைப் போலவே இந்த தூதர்களும் ஆட்டுக்குட்டியானவர் பாத்திரராய் இருக்கிறார் என்று சொல்லிட்டு மகா அவர்கள் மகா சத்தமிட்டு, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்ப இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின் தேவன் கிறிஸ்துவை உயர்த்தி இவை எல்லாவற்றையும் அவர் உன் அதற்கு உண்மையாகவே பாத்திரா இருக்கிறபடியால் கொடுத்தார். பிலிப்பியர் ரெண்டு ஐந்து, கொலோசியர் ஒன்று பதினேழு இருபது. இந்த திரள் கூட்டமான தூதர்கள் தவிர வசனம் பதிமூனில் வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழ் இருக்கிற சிருஷ்டிகள் யாவும் சமுத்திரத்தில் உள்ளவைகளும் ஆட்டுக்குட்டியானவருக்கு ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களில் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டேன். நியாயத்தீர்ப்பின் போது துன்மார்க்கரும் கூட கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். பிலிப்பியர் ரெண்டு ஒன்பதுலேருந்து பதினொன்று, ரோமர் பதினாலு பத்துலேருந்து பதினொன்று, ஒன்று பேர் ரெண்டு பன்னெண்டு கூட.
இறுதியாக வசனம் பதினாலுல அந்த நான்கு ஜீவன்களும் ஆமேன் என்று சொல்லின. இருபத்தி நான்கு மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற வரை தொழுது கொண்டார்கள். சரி, இங்கே நமக்கு சில பிரச்சனை இருக்கிறது. இந்த வசனமானது நாம் இன்றைக்கு கிறிஸ்துவை நேரடியாக தொழுது கொள்ளலாம் என்று அங்கீகரிக்கிறதா? இயேசு இந்த பூமியிலே பணிந்து கொள்ளப்பட்டார், தொழுது கொள்ளப்பட்டார், நேரடியாக பேசப்பட்டார் என்ற சந்தர்ப்பங்கள் எல்லாம் அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தாறு ஐம்பத்தொம்போது அறுபது இந்த ஸ்தேவான் பார்க்கிறார் இல்லையா, அது நேரடியாக அல்ல. அப்போஸ்தலர் ஒன்பது ஐந்து ஆறு இருபத்தி ரெண்டு பதினேழு இருபத்தொன்னு யாராவது ஒருவன் அவர் சரீரத்தில் இருக்கும்போது அவன் நிற்க அவர் நிற்கும் அவர் முன் நிற்கும் போது தான் நடந்துள்ளது. மத்தேயு இரண்டு பதினொன்று எட்டு ரெண்டு ஒன்பது பதினெட்டு பதினாலு முப்பத்தி மூணு பதினைந்து இருபத்தைந்து மத்தேயு இருபது இருபது இருபத்தெட்டு ஒன்பது இருபத்தெட்டு பதினேழு மார்க் ஐந்து ஆறு லூக்கா இருபத்தி நாலு ஐந்து சகர் யோவான் ஒன்பது முப்பத்தெட்டு. அவர் சரீரத்தில் இருக்கும் சந்தர்ப்பங்கள் நீங்களாக இதெல்லாம் நம்ம பாடம் விவரமாக வரும்போது போதிப்போம். தயவுசெய்து வசன குறிப்புக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். கிறிஸ்துவின் மூலமாக யோவான் பதினான்கு ஆறு பதிமூணு பதினாலு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல தேவனை நோக்கி யோவான் பதினாறு இருபத்தி மூணு செபிக்கும்படியாக நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிறபடியால் பிதாவை மாத்திரமே தொழுது கொள்ள நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவான் நாலு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு, பிலிப்பியர் மூன்று மூன்று, வெளிப்படுத்தல் பதினாலு ஏழு, பத்தொம்போது பத்து, இருபத்தி ரெண்டு ஒன்பது. பரலோகத்தில் கிறிஸ்துவானவரின் முன் காரியங்கள் ஒருவேளை வித்தியாசமான முறையில் இருக்கலாம். ஆனால் பரலோகத்தில் ஒரு காரியம் இப்படி இருக்கிறது என்று நாம் வாசிப்பது நாம் இந்த பூமியில் இன்றைக்கு செய்யலாம் என்பதற்கான எல்லா நேரங்களிலும் எல்லா காரியத்திலும் அங்கீகாரம் கொடுக்காது. சரி, அதை குறித்து நாம் விரிவாக பாடத்திட்டத்திலே ஐந்தாம் அதிகாரம் படிக்கும்போது விரிவாக நாம் படிக்கலாம். அதுவரை தயவு செய்து காத்திருங்கள். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நேரத்திலே இதிலே கலந்து கொண்டு கேட்ட தேவனுடைய பிள்ளைகள் யாவரும் கிறிஸ்து மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. நாம் செபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தகுதியை விவரிக்கிறதை குறித்தும் அவருடைய தகுதிக்காக அவர்கள் கனமும் மகிமையும் செலுத்தப்படுவதையும் குறித்து நாங்கள் பார்த்தோம். அதற்கு அவர்கள் ஆமேன் என்று சொல்வதையும் அறிந்திருக்கிறோம். அதற்காக அவர் செய்த வேலைகளையும் அறிந்திருக்கிறோம். இயேசுவானவர் பூமியிலே பணிந்து கொள்ளப்பட்டார், தரிசனத்திலே பணிந்து கொள்ளப்பட்டார், பரலோகத்திலே பணிந்து கொள்ளப்படுகிறார். பிதாவை, இது எங்களுக்கு இன்று என்ன அர்த்தம் கொடுக்கிறது, எங்களுக்கு கட்டளை என்ன என்பதை நாங்கள் மேலோட்டமாக கண்டுகொண்டோம். பிதாவை, வரக்கூடிய நாட்களில் இது இன்னும் அதிக விவரமாக பார்க்க எங்களுக்கு ஆயுசு நாளை தாரும். உமக்கு சித்தமானால் நாங்கள் அதை பேசுவதற்கு அனுக்கிரகம் செய்திடலாம். பிதாவை, எங்களுக்கு பூமியிலே கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிற கட்டளை கண்டுபிடித்து யாரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்பதை பார்த்து நாங்கள் அவ்வாறு செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே, கேட்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.